ஒரு பொருளை கிடைக்கல, நம்ம நினைச்சது நடக்கல அப்படின்னா சோர்ந்து போறோம். சில பேர் காதல் தோல்வினால உயிரை கொடுக்குறான். சில பேர் படிச்சுட்டு சரியான வேலை கிடைக்கல, சரியான மார்க் கிடைக்கலன்னு சொல்லி உயிரை கொடுக்கிற நபர்கள் கூட்டத்துல உண்டு. ஆமென், அல்லேலூயா. அப்ப இங்க வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், உலகத்தில் உள்ள எல்லா மனிதனுக்காகவும் இயேசு உயிரை தந்தார். ஆமென். தேவன் நம்மளுக்காக உயிரை கொடுத்திருக்கிறார். உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் அவர்தான் உயிரை கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா. அவர்தான் ஜீவனை கொடுத்தார். அவர்தான் சிலுவையிலே ஓ தன்னுடைய ரத்தத்தை எல்லாம் நம்மளுக்காக சிந்தினார். ஆமென். நாம் இனியும் யாருக்காக பிழைக்கணுமா? அவருக்காக பிழைக்கணும். இனி எனக்காக நான் உலக காரியங்களை வாழக்கூடாது. நான் யாருக்காக வாழணும் அப்படின்னு வேதம் சொல்லுது? அவருக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக நாம வாழணும். ஆமென், அல்லேலூயா. நாம யாருக்காக வாழணும்? அவர்னா எவரு? இயேசு கிறிஸ்து. ஆமென். நம்மளுக்காக ஜீவனை கொடுத்த தெய்வம், நம்மளுக்காக உயிரை தந்த தெய்வம், அவருக்காக நாம பிழைக்கணும். ஆமென். உங்களை பார்த்து யாராவது கேட்டா, ஏக்கா ஏன் இன்னும் உயிரோட இருக்கிற அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? சில பேர் சொல்லுவீங்க, ஏதோ விதிப்பா, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போவான், விதி வந்தா சாவான் அப்படின்னு சொல்லுவீங்க. இனி அப்படிலாம் சொல்லாதீங்க. இயேசுவுக்காக வாழுகிறேன், இயேசுவுக்காக நான் உயிர் வாழ்கிறேன், இயேசுவுக்காக நான் சாப்பிடுறேன், இயேசுவுக்காக உடுத்துறேன். ஆமென். இயேசுவுக்காக தான் நான் வாழ போறேன். ஆமென். இனி எனக்காக நான் பிழைக்க மாட்டேன், இனி எனக்காக வாழ மாட்டேன், என் இயேசுவுக்காக தான் வாழுவேன், என் இயேசுவுக்காக தான் நான் ஜீவிப்பேன், இயேசுவுக்காக தான் நான் ஓடுவேன். ஏன் அப்படின்னா அவரே எனக்கு உயிரை தந்திருக்கிறார் தெய்வம்.